ஐயோ நாளைக்கு கவுன்சிலிங் வேற இருக்கே. அப்பாட்ட இந்த சைக்கிள் தான் இருக்கு, இத வச்சு எப்படி போறது? சித்தப்பு நாளைக்கு ஒன்று வண்டி வேணும் சித்தப்பு. காலேஜ்க்கு போனும், மதியம் வந்து எடுத்துக்கிறேன், சாயந்தரம் கொண்டு வந்து விற்றேன். சரிடா மயனே, எடுத்துக்க வந்து.
The next day.
சித்தப்பு வண்டி எடுத்துக்கிறேன். சரிடா மயனே, பாத்து போட்டு வா.
மச்சான் எங்க இருக்க நீ?
காரசிங்கம் தேற்று வாசல்ல நிக்குறேன்டா.
மச்சான் அங்க ஏறு பக்கத்துல தான் இருக்கேன் வரேன்.
டேய் நான் காலேஜ்க்கு போனும்டா.
இர்ரா இர்ரா மச்சான் அவசரம்டா.
நாய் சும்மாதான் இருக்கும், இதுக்கென்ன அவசரம்?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா.
மச்சான் டே வேமாயிட்ரா வண்டிய அங்க ஒருத்தவுக குளுர்ல ஆடிக்கிட்டு இருக்காகடா.
என்னடா சொல்ற, யாருக்குடா என்னடா ஆச்சு?
போடா போடா போற போக்குல தூக்கிட்டு போயிருவோம். மச்சான் இங்க தான் நிப்பாட்டு.
என்ன இங்க நிப்பாட்ட சொல்றான்? சேர் சேரி உள்ள யாரும் சொந்தக்காரவங்க இருப்பாங்க போல.
போலாம் மச்சான் எடு.
டே என்னடா இத வாங்கிட்டு வர, ஏதோ குளிர்ல ஆடிக்கிட்டு இருக்காக அப்படி இப்படின்ன.
இதோ இவன்தான் மச்சான், பாவம் ரொம்ப நேரமா குளிர்ல கிடக்குறான்ல, சரி அதான் கொஞ்ச நேரத்துக்கு சூரிய பகவான கண்ணுல காட்டுவோம்.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
சரி எடு மச்சான், போறப்ப குளுக்கோஸ் வாங்கிட்டு போயிருவோம்.
ஏண்டா நீ வண்டில ஏறினு வச்சுக்க, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
கோவப்படாத மச்சான், உனக்கும் லைட்டா தரேன்.
போலாம் அவனைய.
நீ நடந்தே வாடா வெண்ண, அப்பதான் உனக்கு அறிவு வரும்.
எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க, இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
சும்மா சொல்லுவாங்க சார்.
என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க, கூப்பிட்டா லைன்ல வந்து நிப்பானுங்க.
எல்லாம் சுத்த போய்.
ஐ தாத்தாவும் பேத்தியும் லிஃப்ட் கேக்குறாங்க அங்க. சரி கண்டுக்காம போவோம். தம்பி தம்பி கொஞ்சம் நில்லுப்பா, தாத்தாவ கொஞ்சம் இறக்கி விட்டுப்பா போற வழியில. இம்வாங்க தாத்தா நான் இறக்கி விடுறேன், பின்னாடி ஏறி உட்காருங்க. தம்பி போலாம்பா. தாத்தா பாப்பா வல்ல பரவால வர சொல்லுங்க, முன்னாடி உட்கார வச்சுக்குவோம். தம்பி நான் மட்டும்தான்பா. என்ன தாத்தா சொல்ற? அம்மா சாவித்ரி உள்ள ஓடிக்கமா, காவாலி பயலுகளா திரியுவாங்க. தாத்தா என்னைய சொல்லல. தம்பி உன்ன போய் சொல்லுவேனாப்பா, நீதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுக்கி மாறி இருக்கியே. என்னது தாத்தா ஒன்னும் கேக்கல, தங்கமான புள்ளையா இருக்கியேன்னு சொன்னேப்பா. ஓ அப்படியா சேரா தாத்தா. தம்பி கொஞ்சம் மெதுவா போப்பா, தாத்தாக்கு பயமா இருக்கு. தாத்தா பயப்படாதீங்க, அப்படிலாம் சொல்ல மாட்டேன், பயப்படுங்க. இப்பதான் முத தடவையா வண்டி ஓட்டுறேன். தாத்தா எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கு தாத்தா. என்னப்பா தம்பி சொல்லுப்பா. இப்படி கைய விட்டு ஓட்டணும்டா தாத்தா.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தான். நீ தான்டா டிரைவர் உண்மையிலே. அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
என்ன தாத்தா ஆட்டோ போயிருச்சா?
A few moments later.
யோ சித்தப்பு, வண்டிய வீட்ல வச்சுட்டேன். நல்லா ரெண்டு பூசணிக்காய் வாங்கி சுத்தி போடுயா, நிறையா திருஷ்டி புடிச்சிருசு. டே எங்கடா இருக்க, காலேஜ்க்கு நேரமாச்சு. இதோ வரேன்பா. பேசாம வீட்டுலயே இருந்திருக்கலாம்.